வணக்கம். அன்னை தெரசா, அன்பின் வடிவம். இந்த பேரை சொன்ன உடனேயே நமக்கு ஒரு மகிழ்வு ஏற்படுது. நான் பல்வேறு பேச்சரங்கங்களுக்கு போகிறப்ப, தலைமை இருக்கிறப்ப, இளம் தலைமுறையை சார்ந்த மாணவ மாணவியர் பிள்ளைகள் எல்லாரும் அதிகமாக மேற்கோள் காட்டி பேசக்கூடிய அந்த மேற்கோளாளர்களில் அன்னை தெரசாவும் ஒருவர். அவங்க அன்னை தெரசா பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்களா படிச்சிருப்பாங்களான்னு கூட தெரியாது. ஆனால் எல்லோரையும் ஈர்த்த ஒரு அன்பின் வடிவமாக காணப்படுகிறார். அவரை பற்றி அந்த வரலாற்றை பார்க்குறப்ப நமக்கு ஒரு வியப்பு ஏற்படுது. அவர் இந்திய நாட்டை சேர்ந்தவரா? இல்லை. ஆனால் இந்திய குடியுரிமை பெற்றவர். வழக்கமாக இந்திய நாட்டை சேர்ந்தவர்களுக்கு நாம் பாரத ரத்னா விருது வழங்குவோம். ஆனால் இந்த அம்மையார் ரோமன் கத்தோலிக்க அருட்சகோதரியாக இருந்தும் கூட, அயல் நாட்டவராக இருந்தும் கூட, இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டிருப்பது அவருடைய தொண்டின் பெருமையை உலகத்துக்கு உணர்த்துவதற்காகத்தான். இத்தகைய பெருமை மிகுந்த அன்னை தெரசா, இவருடைய சொந்த நாடு அல்பேனியா. இயற்பெயர் என்ன? ஆக்னஸ் கோன்ஜா போஜாஜியூ. ரொம்ப பெரிய பேராக இருக்குல்ல. ஆனால் இதுக்கான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா, கோன்ஜா என்பதற்கு ரோஜா தளிர் என்பது பேராம். இவருடைய தந்தையார் இவரை வந்து தாயாரிடத்தில் ஒப்படைச்சிட்டு படிக்க வைக்கிறாரு. சில நாட்கள் பிறகு தந்தையினுடைய பிரிவு, பிறகு தாயாருடைய வளர்ப்பு, அதன் பிறகு அங்கிருந்த அருட்சகோதரர்களுடைய அந்த சபையில் போய் சேர்ந்திருக்கிறார். அப்போதுதான் இவருக்கு பொதுப்பணிகள் செய்வதற்கான அந்த வாய்ப்புகள் ஏற்பட தொடங்குகின்றன. அந்த அருட்சகோதரிகள் இந்தியாவுக்கு வர்றாங்க. இவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. அதாவது இந்தியா அடிமை நாடாக இருந்தபோது அல்பேனியாவில் பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே பிறந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்தியாவுக்கு வருகிறார். பத்தொன்பது வயதில் கல்கத்தாவினுடைய ஒரு பகுதிகளில் இவர் தங்குகிறார். இவர் வந்திருந்த போது தான் தங்கியிருந்த இடம், உடை, ரோமன் கத்தோலிக் அந்த அடையாளங்கள் இவற்றோடு இருந்தவர். பிறகு பிறர் அன்பின் பணியாளர் சபை என்ற சபையில் சேர்றார்.
சேர்ந்து தன்னுடைய ஆடையினுடைய வடிவத்தை நீல வண்ணமாக மாற்றிக்கொள்கிறார். மாற்றிக்கொண்டதோடு மட்டுமில்லை, இவருடைய பணி தொடங்குகிறது. என்ன பணி என்றால், ஆபத்து ஏற்பட்ட போது உதவி செய்வது ஒரு வகை, தானே நாடி சென்று பசியால் வாடிய மக்கள், பசிப்பிணி, அடுத்து நோய்வாய்ப்பட்ட மக்கள், மூன்றாவதாக யாரும் தொட அஞ்சுகின்ற தொழுநோயாளிகள், இவர்களை போய் பார்த்து அவர்களை நெருங்கி அவர்களுடைய உடம்பின் புண்களை கழுவி அவர்களுக்கு காயத்திற்கு கட்டுப்போட்டு உணவு தந்து அவர்களை காப்பாற்றிய பெருமை இந்த அம்மையாருக்கு உண்டு. நன்றாக சொல்வதாக இருந்தால், மணிமேகலை என்கிற காப்பியத்தில் ஆபுத்திரனும் மணிமேகலையும் என்ன வேலையை செய்தார்களோ அந்த வேலையை அன்னை தெரசா இருபதாம் நூற்றாண்டுகளில் செய்திருக்கிறார். காணார் கேளார் கால் முடப்பட்டோர் என்று மாற்றுத்திறனாளிகளாக விளங்கிய அத்தனை பேருக்கும் மணிமேகலை அச்சய பாத்திரத்தின் மூலமாக உணவு வழங்கினாள் என்பதை பார்க்கின்றோம். இந்த அம்மையார் உணவோடு சேர்த்து அவர்களின் நோயை போக்குவதற்கும் கடும் முயற்சி எடுத்திருக்கிறார். இதற்கான பணத்தையும் அவர் எப்படி பெற்றுக்கொண்டார் என்றால், செல்வந்தரிடம் சென்று பொருள் பெறுகிறார். இவரை விருந்துக்கு அழைப்பார்களாம். அப்போது ஒரே ஒரு நிபந்தனை மட்டும் வைப்பாராம். என்ன நிபந்தனை தெரியுமா? அந்த விருந்தில் உண்டது போக மீதி இருக்கின்ற அத்தனை உணவுகளையும் ஏழை குழந்தைகளுக்கும் எளிய இடங்களிலே வாழ்கின்ற அனாதைகளுக்கும் தர வேண்டும் என்று ஒப்பந்தம் செய்து கொள்வாராம். அதோடு மட்டுமில்லை, இவருடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத பல அவமானங்கள், சங்கடங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. ஒரு செல்வந்தருடைய வீட்டுக்கு போகிறார். ஏழை குழந்தைகளுக்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் ஐயா, ஏதாவது கொடுங்கள் என்று கை நீட்டினார். அந்த பணக்காரர் தரமாட்டேன் என்று சொல்லியிருக்கலாம். ஆனால் காரி துப்பிவிட்டார் இந்த அம்மையாருடைய கையிலே. அப்படி அவர் காரி துப்பிய போது கூட அதை பற்றி கவலைப்படாமல், ஐயா, நீங்கள் தந்த இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், என் குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்டாராம். அதனால்தான் இயக்குனர் பார்த்திபன் அவர்கள் ஒரு கவிதை சொல்லுகிற போது, நீ கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்குத்தான் தாயாயிருப்பாய், ஆனால் நீ கருவுறாமல் இருந்ததால் உலகக் குழந்தைகளுக்கு நீ தாயானாய் என்று அவர் எழுதியதை நாம் பார்க்கின்றோம். அத்தோடு மட்டுமல்லாமல் இந்தியாவில் சுதந்திரத்துக்கு முன்பாக ஏற்பட்ட பஞ்சங்களில் மக்களை காப்பாற்றினார். நோயின் பிடிகளிலிருந்து மக்களை காப்பாற்றினார். அயல் நாடுகளில் போர் ஏற்பட்ட போது அந்த போர்க்களங்களுக்கு சென்று அங்கிருந்த பிணைக்கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த குழந்தைகளுக்காக போராடி குழந்தைகளை மீட்டுக் கொடுத்தார். உலகில் எந்த இடத்தில் பகை இருந்தாலும் பிணி இருந்தாலும் பசி இருந்தாலும் அதை போக்கிய பெருமை இவருக்கு உண்டு என்று சொன்னால், இவர் பிறந்த நாடு ஒன்று, வளர்ந்த நாடு ஒன்று, வாழ்ந்த நாடு ஒன்று என்று இருந்தாலும் கூட எல்லா நாடுகளும் இவரை போற்றி வணங்கின. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இவர் மரணமடைந்த போது நூற்றி அறுபத்தி மூன்று நாடுகளில் இருநூத்தி பத்துக்கும் மேற்பட்ட அந்த அமைப்புகளின் மூலமாக இவருக்கு அஞ்சலி செலுத்தினார்கள் என்று சொன்னால், பிறர் அன்பின் பணியாளர் சபையைச் சார்ந்த இவருடைய இந்த செயல்பாடுகள் என்றைக்கும் நினைக்கத்தக்கன. இப்படி ஒரு பெண்மணி இந்த நூற்றாண்டில் வாழ்ந்திருப்பாரா என்று எல்லோரும் யோசிக்கத்தக்க அளவிற்கு தன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல், சுயநலமாக திருமணம் செய்து கொண்டு வாழாமல், மற்ற சுகங்களுக்காக வாழாமல், பிறர் துயரங்களை தன்னுடைய துயரமாக நினைத்து அந்த துயரங்களை போக்கி, நோயை போக்கி, பசியை போக்கி, பிணியை போக்கி வாழ்ந்த பெருமை இவருக்கே உண்டு. உண்மையில் தெரசா அன்னை தெரசாதான். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.